இவ்வளோ பண்ணி கிளம்புனேன்னா மெயினான ஒரு விஷயத்த பண்ண முடியும். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to
Kalagalya vlogs.
So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு recreation சாங் தான் எடுக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் தமிழ்லேயே பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த சாங் வந்து எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருந்துச்சு அந்த படம் வந்தப்ப.
அவங்க எக்ஸ்பிரஷன் குடுக்குறாங்க.
அதுதான்
என்ன சாங்மா?
என்ன சாங் சொல்லு?
கொக்கு பர பர கோழி பர பர.
ஸோ இந்த சாங் வந்து சந்திரமுகி படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருந்துச்சு. அந்த சாரீ வந்து நிறைய பேர் வேர் பண்ணி நானே பார்த்துருக்கேன். ஆனால் அப்போ நான் குட்டி குட்டி பொண்ணு, ஸோ அப்போலாம் நம்மளால் வேர் பண்ண முடியல. இப்போ வந்து அந்த சாரீ எப்படியும் நான் ஆன்லைனில் பார்த்து எடுத்துட்டேன். ஸோ அந்த சாங் தான் எனக்கு recreation பண்ண போகிறோம். அதுக்காக தான் ரெடி ஆகிட்டுருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து அந்த வீடியோ தான் நம்ம எப்படி எடுக்க போகிறோம் என்னன்றது தான் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஸோ ஃபைனலி மேக்கப் வந்து டன். பொட்டு தான் எனக்கு தெரிஞ்சு இந்த சைஸ் தான் வச்சுருக்காங்கல்ல, கரெக்டாக இருக்கு. ஸோ மேக்கப் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்னும் ஹேர் ட்ரெஸ் பண்ணோம், ஜுவல்ஸ் பண்ணோம், சாரீ மாற்றோம். ஸோ பண்ணிடுவோம். ஈரமாக இருக்குல்ல, நம்ம வந்து காய வச்சுக்கலாம். Durga hair style is done. So next பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ். அதாவது இந்த நாலேஜ்லாம் எங்கள் அக்காவுக்கு தான். இது ஒரு கம்மலில் இருந்த பீஸு, அதை எடுத்து மணி பண்ணிட்டா. இது வந்து ரெண்டு கம்மலோட, இது வேற கம்மலோட ஜிமிக்கி, அதை வந்து வேற கம்மலோட ஃபிட் பண்ணிட்டா. ஸோ இதெல்லாம் வந்து credits goes to camera woman எங்கள் அக்கா. ஸோ இதை போட்டுருவோம்.
டாலரு அந்த கம்மல்.
ஆமாம், அதெல்லாம் அவள் மாற்றிட்டா. ஆக்சுவலாக அதை வீடியோ எடுக்கணும்னு நினச்சி மறந்துட்டேன். நல்லாக்கா.
Durga is ready. அப்படியே ஹேர் முன்னாடி விட்டோம்னா எப்படி அந்த லுக் வந்து வந்துருச்சா? ஓகே, அங்கே போய் நம்ம முன்னாடி போட்டுப்போம். ஓரளவு சாரி, இந்த சாரீ வந்து செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணது எங்கள் அக்கா தான். அவள் தான் வந்து கண்டுபிடிச்சா. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த சாரீ பர்சனலாக. நம்ம இதில் ரீல்ஸ் கூட பண்ணலாம். ஸோ இப்போ வந்து ரெடி ஆகிட்டோம். கேமராமேன் வந்து ரெடியாக போயிருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா டைம் 10:30 ஆயிடுச்சு. ஆக்சுவலாக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் இன்னும் முன்னாடியே பிளான் பண்ணோம். போயிட்டு வீடியோ எடுத்துட்டு அங்கே போய் பார்க்கலாம்.
என்னடா கேமராமேனும் பிளாக் ட்ரெஸ்ல வந்திருக்காங்க.
என்ன என்ன இது?
மேன் இல்லை, கேர்ள்.
நேற்று போட்ட ட்ரெஸ்ஸு நைட்டி போட்டிருந்தேன், அது மாற்றிக்கிட்டேன். அப்படியே மேட்ச் பண்ணிடலாம் பார்த்தேன்.
என்ன மாதிரி வளைச்சு வளைச்சு விளாக் எடுக்கிறாரு. சரி, இப்போ வந்து நம்ம ஃபைனலி நம்ம கீழே இறங்கிட்டோம். நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த மேடம் பார்த்தீங்களா, எங்கன்னா வெளியே நான் கிளம்புனா போதும், அவங்கள கூப்பிட்டு போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு தான் நம்ம போகிற மாதிரி.
சும்மா.
ஆமாம், பாய்.
ஆ.
ம், ஹார்ட். Okay bye. Okay, நம்ம கிளம்புவோம் இப்போ. பாய் தேவா. லொக்கேஷன் ரீச் ஆகிட்டோம். பள்ளிக்கரணை பார்க் தான் வந்து நம்ம வந்திருக்கோம். இது வந்து இந்த சதுப்பு நில பார்க்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து க்ரீன்ஸாக தான் இருக்கும். ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்கும். நம்ம உள்ளே போக போக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மொட்டை வெயில் போட்டு பிச்சு எடுக்குது. ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம டிக்கெட் எடுக்கணும். ஒரு டிக்கெட் 10 ருபீஸ். ஸோ கேமராலாம் கொண்டு வந்தோம்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம ஃபோனுங்கிறதுனால பிரச்சனை. இவ்வளோ பண்ணி கிளம்புனேன்னா மெயினான ஒரு விஷயத்த பண்ணாம வந்துட்டேன், மறந்துட்டேன்.
என்ன மாதிரி
எப்பயுமே அதெல்லாம் ஒன்று மறக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு நான் மஸ்காரா போட மறந்துட்டேன். அதனால கொஞ்சம் கண்றப்பெல்லாம் குட்டி குட்டியாக தெரியும். ஸோ பட் ஓகே, பிரச்சனை இல்லை, மேனேஜ் பண்ணிக்கலாம். விபூதி அலைந்து விட்ட காரணத்தால் பேபி பவுடர் கொட்டு விபூதி வச்சுக்கோ. ஓகே, ஸோ ஃபைனலி நம்ம வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக ரொம்ப சின்ன சின்ன ஒரு கிளிப்ஸ் தான் எடுக்க வந்தோம். ஏன்னா நம்மளுக்கு காத்தாடி இல்லை, கூட ஆடுறதுக்கு க்ரௌட்ஸ் இல்லை, கூட ஒரு 10 பேர் காத்தாடி விட்டுட்டே நம்ம ஃபேமிலியாக எதனா வீடியோஸ் இருந்தோம் நல்லாயிருக்கும். செப்பரேட்டாக நயன்தாரா மட்டும், ஐயோ நயன்தாரா நர்சரி வேணாம், நயன்தாராலாம் வேணாம். ஸோ துர்கா கேரக்டர் recreation பண்ண போய் துர்கா மட்டும் தனியாக வீடியோ எடுத்ததுனால கொஞ்சம் சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் எடுக்க முடிஞ்சுது. பட் ஓகே, ஒரு 2-3 ரீல்ஸ் எடுத்துகிட்டு டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 12 ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு கேட்டிருக்காதுல, ஐயா இது வேறு இருட்டாயிடுச்சு.
சவுண்ட்ல கேட்குமா?
ஓகே, டைம் பார்த்தீங்கன்னா மணி 12 ஆயிடுச்சு. முடிச்சுட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்லாம். காலையிலே வேறு சாப்பிடல, சாப்பிடாம வந்துருக்கோம். நம்ம மோர் மட்டும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வந்தோம். ஸோ வெயிட் நம்ம சாப்பிடலாம். என்னம்மா வீட்டுக்கு வர மைண்ட் இருக்கா இல்லையா?
கேரா இருக்குது. கேமராமேனை வேறு சாப்பிடாம உடம்பு வேறு முடியாமல் வந்தே ஆகணும் வாடின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வந்துட்டேன். சரி வா போவோம், அவ்வளோதான். உனக்கு போகிற வழியில் எதுவும் வாங்கி தர மாட்டேன், வீட்டுக்கு போய் சாப்பிட்லாம். அந்த வீடியோட எண்டிங் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே ரெண்டாவது காஸ்டியூம்க்கே மாறிட்டேன். டைம் வந்து ஈவினிங் ஒரு 4:30 இருக்கும். ஸோ அடுத்த recreation எடுக்க வந்துட்டோம் நம்ம. இந்த லுக்கு பார்த்து கண்டுபிடிக்கிறீங்களான்னு தெரில, ஏன்னா இது இப்படி ரொம்ப சாதுவாக இருக்குது. அப்படி வச்சா தான் அந்த ஒரு லுக் வரும். ஸோ ஈஸ்வரி கேரக்டர் தான் வந்து நம்ம செகண்ட் பண்ண போகிறோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட உங்களை நான் நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாட்டா.